Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வேண்டாம்னு தூக்கி போட வச்சுருக்க பழைய குக்கர், கேஸ் கட்டர் போன குக்கர் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரியான குக்கர்லாம் வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எட்டு வீட்டு குறிப்பு தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஃப்ரீசரில் ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம கெட்டு போகாமல் இருக்கணுன்றதுக்காக ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்படி ஒன்று தான் பார்த்திங்கன்னா நான்வெஜ். இந்த நான்வெஜ் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சி சமைக்கும் போது நம்ம ஒரு சில டைமில் வெளியே எடுத்து வச்சுருக்கிறதுக்கு மறந்துடுவோம். அந்த மாதிரி சமயங்களும் சரி, அதே மாதிரி வீட்டுக்கு கெஸ்ட்டு யாருன்னா வராங்க அப்படின்னா கூடி சட்டுன்னு எடுத்து சமைக்கணும்னா நம்மளால் சமைக்க முடியாது. அதில் வந்து ஐஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீஸாக இருக்குன்றனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஐஸ் பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து உறைஞ்சி வந்துடும். ஸோ அதுக்காக குக்கரில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். சூடானதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உள்ளே ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நான் மட்டன் தான் வைக்க போகிறேன். இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்கனாவே போதும். சூப்பராக நம்மளோட மட்டன் பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டியெல்லாம் உறைஞ்சி வந்துடும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால கறி எதுவுமே வெந்துடாது. அதே சமயத்தில் உள்ள அந்த சூடான தண்ணி மேலே நம்ம வச்சுருக்கனால அந்த ஐஸ் பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து உறைஞ்சி வந்துடும். பாருங்கள், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அர்ஜென்டான சமயத்தில் இது கண்டிப்பாக நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன் பாருங்கள். சூப்பராக வந்து ஐஸ் எல்லாம் உறைஞ்சி வந்துருச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனால நம்மளுக்கு டைமே வந்து சேவ் ஆகும். நம்ம காலையில் டைமில் எடுத்து வைக்க மறந்துட்டாலும் சரி, வீட்டில் கெஸ்ட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. இதனால நம்மளுக்கு கேஸ் மட்டும் இல்லாமல் டைமே மிச்சமாகும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் காலையில் எழுந்திரிச்சதுமே வந்து டீ போடுவோம். அந்த டீ போடுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரே டைமில் குடிக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு சில டைமில் ஒரு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ நாலு நிமிஷம் பொறுத்து குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம டீ நம்மளுக்கு தேவையான அளவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மீதமான டீ பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து ஆறி போயிடும். அந்த ஆறி போகிற டைமில் வந்து அப்பப்போ வந்து நம்ம சூடு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடிக்கு அப்பப்போ சூடு பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா அந்த டீயோட டேஸ்ட்டே போயிடும். அதே சமயத்தில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ கேஸ் அடுப்பு ஆன் பண்ணி ஆன் பண்ணி சூடு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் டீ எடுத்து வச்சு பாருங்கள். நம்மளோட டீ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா சூடாக இருக்கும். இதுக்குன்னு வந்து ஃப்ளாஸ்க்கு கூட நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ பாருங்கள், இதை இந்த டீயை அதாவது நான் கிளாஸில் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து மீதமான டீயை இந்த மாதிரி சொம்பில் நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டின இந்த டீயை குக்கரில் வச்சுட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து நான் எடுத்து காட்டுறேன். இந்த டீ எந்த அளவுக்கு சூடாக இருக்குது பாருங்கள். நான் ஆல்ரெடி கிளாஸ்லேயும் ஊற்றி வச்சுட்டேன்.
இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. ஸோ பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வந்து நான் குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டீ எந்த அளவுக்கு சூடாக இருக்கும்னு நீங்களே இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வந்து நம்மளுக்கு கேஸ் மிச்சப்படுத்துன்றது இல்லாமல் அப்பப்போ நம்ம சூடு பண்ண வேண்டிய வேலையும் இருக்காது. பாருங்கள், நல்லா சூப்பராக சூடாக இருக்குது. ஃப்ளாஸ்க்கு கூட தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய குக்கர் வந்து தூக்கி போட வச்சிருக்க குக்கரை வச்சு அழகாக இந்த மாதிரிலாம் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி தோசை மாவோ இட்லி மாவோ அரைச்சி வைக்கிறோம் அப்படின்னா மழை டைமு குளிர் டைமு அதே மாதிரி ஒரு சில டைமில் ஒரு கைக்கு வந்து மாவே புளிக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நீங்கள் மாவு வந்து ஊற வச்சு பாருங்கள். சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம மாவு வந்து நல்லா புளிச்சு வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், குக்கரில் வந்து நான் மாவை ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே நான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். ஸோ முடிஞ்ச என் கைக்கு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு புளிச்சு வந்துடும். அதனால் வந்து நான் வெறும் குக்கரை மட்டும் நான் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். ஸோ ஒரு சில கைக்கு வந்து மிக்ஸ் பண்ணும்போது புளிக்காது. அதனால் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா குக்கருக்கு மேலே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு காட்டன் துணியை வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறனால ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சி. மாறும் பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா புளிச்சு வந்துடுச்சு. நல்லா ப்ளஃபியாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மழை டைமு குளிர் டைம்லாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் இடியாப்பெல்லாம் வந்து மாவு பிசைகிறோம் அப்படின்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு நம்ம பிசைறோம்னா கூடி நம்மளுக்கு பிடிச்சி வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வாட்டமாக இருக்காது.
அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குக்கரில் மிக்ஸ் பண்ணுறனால இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே வந்து இடியாப்பத்துக்கெலாம் வந்து மாவு பிசையணும் அப்படின்னா இடியாப்பம் பிழியும் போது அந்த இடியாப்பம் வந்து நல்லா சூடாக நல்லா சாஃப்டாக மாவு இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் இடியாப்பம் பிழிய வருமே.
அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா மாவுமே வந்து வெளியே சிந்தி வந்துடும். ஸோ இந்த மாதிரி குக்கரில் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணுறனால நம்மளுக்கு நல்லா வாட்டமாக கைப்பிடி மாதிரி நல்லா இந்த குக்கர் வந்து பிடிச்சிட்டு அழகாக வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா.
ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சுன்னா கையே வலிக்கும். ஸோ இந்த மாதிரி குக்கரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுனால அந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து கிலோ கணக்கில் வந்து இடியாப்பெல்லாம் போட்டு பிழியுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிழிகிற சமயத்தில் மீ அதாவது காலியாக காலியாக லாஸ்ட்டு மாவு வர வர நம்மளுக்கு மாவு பார்த்தீங்கன்னா கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி குக்கரில் வச்சு நீங்கள் அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பிழியறனால அந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக வெது வெதுன்னு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். லாஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும், கையுமே வலிக்காது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இடியாப்பெல்லாம் வந்து பிழிய மாட்டாங்க, கை வலி ஆரம்பிச்சிருன்றனால. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மாவு வந்து சாஃப்ட்னஸ் இல்லாதது தான் காரணமே. டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீடுங்களில் ஒரு சில டைமில் வந்து தயிரெல்லாம் வந்து ரெடி பண்ணி வைக்கல, அர்ஜென்ட் டைமில் தயிர் தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான கட்டியான தயிர் கிடச்சிரும். ஸோ இப்போ அதுக்காக நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து என்கிட்ட உரமுறை இல்லை, உரமுறை இல்லாத பதில் இந்த மாதிரி பச்சை மிளகாயோட காம்பு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் குக்கரில் எடுத்து வச்சுருங்களேன், ஒரு ஒன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா சூப்பரான கட்டியான தயிர் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி குக்கருக்குள்ளே வைக்கிறனால காற்று எதுவுமே வெளியே போகாமல் நல்லா டைட்டாக இருக்கறனால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சட்டுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தயிர் கிடச்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்துக்கு மேலேயே விட்டுட்டேன். ஸோ நம்மளுக்கு பாருங்கள் சூப்பராக தயிர் கிடச்சிச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது, வெளியே தான் வைக்க முடியும். அந்த மாதிரி வெளியே வைக்கும் போது என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் ஆனதுமே ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு சில பொருட்களை வந்து வறுத்து வைப்போம். அது மாதிரி வறுத்து வைக்கும்போது எல்லா பாத்திரமும் நம்மளால் எடுக்க முடியாது. அதுக்குன்னு பதில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி குக்கரை வச்சு எல்லா பொருட்களையும் வந்து அழகாக வந்து வறுத்து வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறனால பொருட்கள் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். தனியாக மிளகுலாம் பார்த்திங்கன்னா தனியாக நீங்கள் வறுத்து வைக்கலாம். அதே போல் மிளகாய் வந்து நீங்கள் வறுக்கும் போது அந்த காரத்தன்மை நெடி அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி நெடி வராமல் இருக்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக வந்து வறுக்கிறதுக்கு முன்னாடி உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்திங்கனாவே போதும். காய்ந்த மிளகாய் வந்து நீண்ட நாட்களுக்கு வரும். காய்ந்த மிளகாய் பார்த்திங்கன்னா வந்து சட்டுன்னு வந்து காலியாகாது, கொஞ்ச நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் நல்லா வறுத்து வச்சிங்கனாவே போதும். சூப்பராக காய்ந்த மிளகாய் நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வறுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அந்த நெடி அடிக்காமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து சமைக்கும் போது ஊற வச்சு தான் வந்து சமைப்போம். அதில் ஒன்று தான் பார்த்திங்கன்னா இந்த கடலை ஐட்டம். ஸோ இந்த கடலை ஐட்டம் நைட்டு சமயத்தில் வந்து நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம்னா காலையில் சுலபமாக வந்து இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு பாருங்கள். முக்கால் மணி நேரத்துலேயே, அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நம்மளோட கடலை பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஊறி வந்துடும். அதுக்காக குக்கர் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்குங்க. ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கழுகுன அந்த கடலையை அதுக்குள்ளே போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது. ஸோ அந்த சூடான தண்ணியிலே பார்த்திங்கன்னா குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எப்பவுமே பிள்ளைகளுக்கெல்லாம் சுண்டல் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பொடியான கடலை ஐட்டம் எடுத்துக்கோங்க. ரொம்பவும் சத்தானது கூட. பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து இந்த கடலை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இது பொடி பொடி கடலைன்றனால ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கு. டிப்ஸ் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பூரி சாப்பிட்ணுன்னு வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து அது வந்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா வந்து அதிகமாக எண்ணெய் தேவைப்படும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கை மேலே வந்து எண்ணெய் தெரிச்சிடுமோன்ற பயத்துலேயே வந்து சம்டைம் நிறைய பேர் வந்து செய்ய மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் பூரி செஞ்சு பாருங்கள். எண்ணெயுமே வந்து அதிகமாக தேவைப்படாது. அதே சமயத்தில் நம்ம கையிலுமே படாது. நல்ல சூப்பராக ப்ளஃபியான பூரியுமே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் பூரியெல்லாம் வந்து திரட்டினதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி குக்கரில் வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. அதிகமாக கூடி தேவைப்படாது, கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து நீங்கள் பூரி சுட்டு பாருங்களேன். ஸோ சூப்பராக நம்மளுக்கு ப்ளஃபியான பூரி கிடைக்கும். இதனால் நம்ம கையிலுமே பார்த்தீங்கன்னா எண்ணெய் தெறிக்காது. இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நான் சுட்டுட்டேன். இப்போ மறுபடியும் சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம திரட்டின அந்த பூரியை போட்டதுமே இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி சுற்றுனால இந்த பூரி பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும். அவ்வளோதான், இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால கையில் எண்ணெயும் தெரிக்காது. அதே சமயத்தில் எண்ணெயுமே அதிகமாக நம்மளுக்கு தேவைப்படுது. சூப்பரான நம்மளுக்கு பூரி வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அது மட்டும் இல்லை, நம்ம பூரிக்கு சப்பாத்திக்கெல்லாம் வந்து மாவு உருட்டி வைக்கிறோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சாலும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் காய்ந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி காய்ந்து போகாமல் இருக்குது. இதை வந்து நீங்கள் குக்கரில் கூடி வச்சு நீங்கள் அழகாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.